Tiruvannamalai மகாதீபம் இது எப்படி ஏற்றப்படுகிறது? யாரால ஏற்றப்படுகிறது? தீபம் ஏற்றப்படும் அந்த நிமிஷத்துல திருவண்ணாமலைக்குள்ளேயும் வெளியேயும் என்ன நடக்குது? தீபத்தன்று அதிகாலை நான்கு மணிக்கு அண்ணாமலையார் கோவிலுக்குள் பிரம்ம தீர்த்த கரையில் பரணி தீபம் ஏற்றப்படும். அதன் பிறகு சரியாக மாலை ஆறு மணிக்கு அன்றைய தினம் பௌர்ணமி திதி உச்சத்தில் இருக்கும். அந்த சரியான வானியல் தருணத்தில் கோவில் கொடிமரம் அருகே அண்ணாமலையார் சன்னதியில் இருக்கும் தீபத்தின் சுடர் ஒன்று வெளியே கொண்டு செல்லப்படும். இந்த சுடர் அண்ணாமலையார் மலையின் உச்சியில் உள்ள தீப கொப்பரையை கொண்டு செல்லப்படும். மலைக்கு மேல் தீபம் ஏற்றுபவர்கள் பரம்பரை உரிமையுடன் பாரம்பரிய முறைப்படி இந்த சுடரை கொண்டுதான் மகா தீபத்தை ஏற்றுவார்கள். அந்த நேரத்தில் சிவனும் பார்வதியும் இணைந்து காட்சி அளிப்பார்கள். இந்த காட்சிக்கு சில வினாடிகள் முன்னரோ பின்னரோ தான் உச்சியில் தீபம் ஏற்றப்படும். அந்த ஒளியை காணும் போது உங்கள் அகந்தையும் அஞ்ஞானமும் எரிந்து சாம்பலாகும். bhakthi alai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.